என்னென்னா, இந்த விருச்சிக ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வ இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் செய்ய போகுது. அதே சமயத்தில் ஒரு சில அனுபவங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இது அந்த ஆளை இழந்துடுறோம்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல கெட்டது. ஸோ இந்த நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே சேர்ந்து செய்ய போகுதுன்னு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஒருத்தன் வந்து தொழிலில் நஷ்டமடைய போகிறான், கஷ்டப்படுறான் அப்படின்னா எதனால கஷ்டப்படுறாங்கன்னா இவங்களோட லேசினஸ்னால அந்த நேரம், இந்த இந்த நேரம் வந்து அதுக்கான நேரம். எப்பயுமே வந்துட்டு எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள்னால நிகழ்காலத்தை தொலைக்கிறவங்களும் இவங்களும் ஒருத்தவங்க.
ம்.
எனக்கு எதிர்கால வாழ்க்கையை பற்றின கவலைகள் ரொம்ப கவலைப்படுவாங்க. பட் சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ,
அதிகமா இருக்கு. ம்.
எனக்கு எங்கள் அம்மா இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குது, அன்பே கொடுக்க மாட்றாங்க, எனக்கு எங்கள் பொண்ணு வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்றா, இந்த மாதிரி ஒரு மன கவலைகள் இருக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க உட்காந்து பேசுனாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வச்சிருக்க அன்பை வெளிப்படுத்தினாலே இங்கே முடிஞ்சு போகும்.
ம்.
நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கான ஒரு சீட் கிடச்சிடாதா, நான் கவர்மெண்ட் சீட்டில் வழியில் போகணும் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்றவங்க தடை இருந்தவங்களுக்குலாம் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு.
ம்.
காதல் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் என்ன இந்த அடாவுடையாக அந்த கொஞ்சம் திமிர்த்தனம் கட்டுற மாதிரியான ஒரு லவ் இருக்கும். அது புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து ரொம்ப கம்மி.
ம்.
என்னென்னா,
அடுத்ததா இந்த குரு பெயர்ச்சியில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி மேம் இருக்க போகுது?
விருச்சிக ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்.
ம்.
எட்டாம் இடத்துல வரக்கூடிய இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியாக வராரு. இவங்களுக்கு எந்த இடத்துல குரு வராரு அப்படிங்கும்போது அஷ்டமத்தில் குரு வராரு. அஷ்டமம் வந்தாலே எல்லா சில பேருக்கு பயம் வந்துடுறது. ஐயோ என்னடா நமக்கு என்ன நடக்க போகிறதோ அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு பயம்லாம் உண்டு.
ம்.
என்னென்னா, இந்த விருச்சிக ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வ இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் செய்ய போகுது. அதே சமயத்தில் ஒரு சில அனுபவங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம்.
ம்.
இவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது. பொதுவாக வந்து தொழில் இடத்துல வந்து இப்போ நம்ம ஒரு பத்து பேர் வேலை வைக்க வச்சிருக்கோம் அப்படின்னா அவன் உண்மையாக இருக்கானா பொய்யா இருக்கானான்னு எப்படி தெரியும்? இவங்களுக்கு இந்த டைமில் வந்து அந்த உண்மையான ஆள் யார், பொய்யான ஆள் யார் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
நிறைய இந்த வம்பு வழக்கு பஞ்சாயத்து அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
ம்.
அந்த வம்பு வழக்கு பஞ்சாயத்துன்றது என்னவாக இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய வ வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம இங்கே ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறோம், அங்கே எங்கேயோ தப்பாகுது அப்படின்னா அதை கண்டுபிடிப்பாங்க.
ம்.
அப்போ அது வந்து நல்லதாக கெட்டதான்னு எடுத்தோம்னா, ஒருத்தன் வந்து இத்தனை நாள் நம்ம நம்பிட்டு இருந்த ஒருத்தர் நம்ம ஏமாத்திட்டானே அப்படிங்கும்போது அது நமக்கு நல்லது. ஓகே, அடுத்து அந்த பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணாமல் இருக்க போகணும்.
ஆமா. ம்.
ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இது அந்த ஆளை இழந்துடுறோம்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல கெட்டது. ஸோ இந்த நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே சேர்ந்து செய்ய போதுன்னு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
எட்டில் குரு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் தடைகளை கொடுத்துட்டாலும் ஒரு ஹைலைட்டு கொடுத்துட போகிறது. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட, அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நலத்தை இந்த வருஷம் வந்து ரொம்ப வந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
தொழில் இருக்கக்கூடிய உண்மை நன்மை நல்லது கெட்டது அப்படிங்கிறது தெரிய வரும்போது இவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். எப்பவுமே லேசியாக இருப்பாங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நான் அந்த இடத்துல இருக்கேன், நான் ஆள் போட்டுட்டேன், நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னப்போ இவங்க ரொம்ப பெருசாக லேசியாக இருப்பாங்க, ஒரு ஈடுபாடு காட்டியிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
பசங்க இருக்காங்கல்ல பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த டைம் ஆஃப் பீரியடில் இவங்க கொஞ்சம் விழிப்புணர்வு பார்க்கணும். அவன் வேலை பார்க்குறான்னா வேலை பார்க்கலையா, ஒருத்தன் வந்து தொழிலில் நஷ்டமடைய போகிறான், கஷ்டப்படுறான் அப்படின்னா எதனால கஷ்டப்படுறாங்கன்னா இவங்களோட லேசினஸ்னால அந்த நேரம், இந்த இந்த நேரம் வந்து அதுக்கான நேரம்.
ம். ம்.
ஸோ இவங்க வந்து விழிப்புணர்வு வைக்கணும். என்னோடய வேலை என்ன, என்னுடைய தொழிலை நான் பார்க்காம வேறு யாரும் பார்க்க முடியாதுங்கிற அந்த தன்னம்பிக்கை, எனக்கு என்ன வேலை செய்யணும், நான் என்னெல்லாம் கவனிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையை கொடுக்கக்கூடியதான் அந்த அஷ்டமத்தில் வரக்கூடிய குரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா கடந்த இயரில் வந்துட்டு இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து ரொம்ப மாட்டினவங்க பார்த்திங்க அப்படின்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்க. எது எடுத்தாலும் இவங்களுக்குமே இந்த கடகராசி மாதிரியே விருச்சிக ராசிக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அலைச்சல், கஷ்டம், எல்லாத்துலேயுமே போராட்டம், எதுலேயுமே நிம்மதி இல்லாமல் இருந்தவங்க.
ம்.
ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியட் அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடணும் அந்த அளவுக்கு வந்திருக்கு.
ம். கண்டிப்பா.
ஸோ அதனால இவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா சனியினுடைய பார்வை நல்லா இருக்குது.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வையும் ஓகே தான். பட் வந்து விழிப்புணர்வாக இருக்க சொல்லலாம். அவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த இந்த டைம் ஆஃப் பீரியடில் வரக்கூடிய நிலையில்.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அடுத்தவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க.
ம்.
ரொம்ப நல்ல ஆட்கள் தான், நம்ம அவங்கள குறையெல்லாம் சொல்ல முடியாது. வேகம், கோபம் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த கோபத்தில் இருக்க குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி.
ஆமா.
இப்போ தேள் தான் இதோட அடையாளம். தேள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இருட்டான இடத்துல தான் போய் மறையும், வெளி வெளி வெளிப்படையாக தெரியாது.
ஆமா. ம். ம்.
அப்போ இவங்களுடைய தவறுகள் என்ன ஆகும் அப்படின்னா அந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரிய வராது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
எப்பயுமே வந்துட்டு எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள்னால நிகழ்காலத்தை தொலைக்கிறவங்களும் இவங்களும் ஒருத்தவங்க.
ம்.
எனக்கு எதிர்கால வாழ்க்கையை பற்றின கவலைகள் ரொம்ப கவலைப்படுவாங்க. பட் சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ கவலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ஆ அதிகமா இருக்கும். ம். ம்.
நான் என்ன பண்ண போகிறேன் என்ன பண்ண போகிறேன், அப்போ இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ மாட்டாங்க. ஸோ அதில் கொஞ்சம் அவங்க வந்து மைண்டை டைவர்ட் பண்ணிக்கிறது நல்லது.
கண்டிப்பா. ம்.
எப்பவுமே லோன்லி ஃபீலில் இருப்பாங்க. இவங்களுக்கு யார் எல்லோரும் இருந்தால் கூட நான் யாருமே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும்.
யாருமே இல்லையோ!
ஸோ அந்த இதுலேருந்து இவங்க டைவர்ட் பண்ணி இவங்க ரொம்ப பிஸி ஷெடியூல் கொண்டு வந்துடணும்.
ம்.
இவங்களுக்கு இன்ன வரைக்கும் எடுத்து வச்ச முயற்சிகள்லாம் தடைப்பட்டதெல்லாம் இந்த டைமில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
ம்.
ஸோ அதை வந்து அப் எடுத்துக்கணும். எனக்கு ஓகே, இவ்வளோ நாள் நான் வந்து லோன்லியாக இருந்துட்டேன், எனக்கு கஷ்டப்பட்டுட்டேன், இதெல்லாம் போயிடுச்சு, போனது போட்டோம், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்டேட் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி வந்துட்டு வீட்டில் பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் நிறைய பார்த்திங்கன்னா அந்த அம்மா மாமியார் கேரக்டர்லாம் நிறைய சந்திக்கிற பிள்ளைங்க வந்து அம்மாவே மாமியாரை பார்ப்பாங்க, பொண்ணவே மருமகளை பார்க்குற மாதிரியான சூழ்நிலை நிறைய அனுபவிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்க.
ம். விருச்சிக ராசி. ஆ.
அதில் இந்த குரு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு எங்கள் அம்மா இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குது, அன்பே கொடுக்க மாட்றாங்க, எனக்கு எங்கள் பொண்ணு வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்றா, இந்த மாதிரி ஒரு மன கவலைகள் இருக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க உட்காந்து பேசுனாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வச்சிருக்க அன்பை வெளிப்படுத்தினாலே இங்கே முடிஞ்சு போகும்.
ஆமா.
அந்த பேசுறதுக்கான சூழ்நிலைகளை கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்கான நிலைகளை இப்போ பிள்ளைகளை பற்றின கவலைகள் இருக்கிறதெல்லாம் இந்த டைமில் தீரப்போகுதுன்னே சொல்லுவேன். இவங்களாம் வந்துட்டு இந்த வெளிநாடு போய் படிக்கணும், கனவு, ஆசை, வேலைக்காக வெளிநாடு போகணும், காத்துட்ருக்கேன், எனக்கு வந்து ஒரு குறை இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு நிறைவு பெறக்கூடிய நேரம். ஏன்னா சனியினுடைய பார்வை ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
சனியினுடைய பார்வை நல்லாயிருக்கு. ராகுன் வந்து மாறினது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது. அப்போ பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆசைப்பட்ட இடத்துக்கு போயிட்டு நான் பிடிச்ச வாழ்க்கை, பிடிச்ச படிப்பு, பிடிச்ச வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய நேரம்.
ம்.
நான் வந்து திடீர்னு படிச்சுட்டு இருந்தேன், எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க, திருப்பி என்னோடய லைஃப்பை வந்து கண்டினியூ பண்ண முடியல, எனக்கு திருப்பி ஒரு கோர்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் என்னோடய லைஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த டைமில் அவங்களுக்கு அது கிடைக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
அவங்க கம்ப்ளீட் பண்ணுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்க போகுது.
ம்.
அதேமாதிரி தொழில் ரீதியாக இவங்களாம் டெக்னாலஜியான ஆட்கள்ங்க, ரொம்ப அழகாக எல்லா விஷயத்தையும் வந்துட்டு ரொம்ப அழகாக புரிஞ்சிக்கூடிய நபர்கள்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து மருத்துவம் சார்ந்த தொழிலில் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் வந்துட்டு சீட் கிடைக்கல, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கான ஒரு சீட் கிடச்சிடாதா, நான் கவர்மெண்ட் சீட்டில் வழியில் போகணும் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்றவங்க தடை இருந்தவங்களுக்குலாம் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு.
ம். ம். கண்டிப்பா. இவங்களுக்கான காதல் வாழ்க்கையும், திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக இவங்களுக்கான இந்த காதல் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் என்ன இந்த அடாவுடையாக அந்த கொஞ்சம் திமிர்த்தனம் கட்டுற மாதிரியான ஒரு லவ் இருக்கும். அது புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து ரொம்ப கம்மி.
ம்.
என்னென்னா இது வந்து செவ்வாயினுடைய ஆட்சி பெற்ற வீடா, கிட்டத்தட்ட மேசத்தில் இருக்க மாதிரி தான்.
ம்.
இந்த கொஞ்சம் வந்து அந்த அன்பு பரிமாற்றம்லாம் வந்துட்டு புரிய வைக்க முடியாது. அவங்க ஏய் என்ன அப்படின்ற மாதிரி அந்த ரவுடித்தனமாக இருக்கும் தோரணை வந்து அவங்களோட வார்த்தைகள் வந்து அது கனிவாக பொலைட்டாக பேசி அதை கரெக்ட் பண்ணுறதெல்லாம் பாவம் உங்களுக்கு தெரியாது.
ம். தோரணை. ஆ.
ஏன்னா சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடமா, அதெல்லாம் வந்து வரமாட்டேங்குது.
ம். ம். ம்.
இது கூடயே பிறந்துச்சுப்பா, எனக்கு ரத்தத்துலேயே ஊறிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஆட்கள்.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த அன்பு கரிச கருணைன்றதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ அழகாக வெளிப்படுத்த தெரியாது. பட் அதுக்காக ஏங்குவாங்க.
ம்.
எனக்கு எங்கள் அம்மா மாதிரியான ஒரு ஒய்ஃப் கிடச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும், எங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்துப்பா தெரியுமா, அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஆனால் எனக்கு வந்து அப்பா என்கிட்ட பேசி தப்பிக்க முடியல, அவங்க அவள் எப்போ பாரு இப்படி பேசுகிறா அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருப்பான் அந்த மாதிரி பசங்க.
<laughs> ஆ.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
இவங்க இவங்களை வந்து இவங்க அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்கள். அந்த அன்பு கிடைக்காதனாலே என்னவோ இந்த அஜித் சார் படத்தில் வந்து சத்தம் இல்லாத தனிமையை கேட்டேன்னு ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப வந்துட்டு ஏங்கி ஏங்கி அந்த அன்புக்காக ஏங்கி ஒரு மாதிரி வெறித்தனமான ஆட்கள், தனிமையில் இருந்து வந்து ஒரு மாதிரியான ஆட்கள்.
ஆமா. ஆமா. தனியா ஆ. தனிமையில இருந்துப்பாங்க. ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான லைஃப் பார்ட்னர் கிடைச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும் வாழ்க்கை.
ம். சூப்பரா இருக்கும்.
நிச்சயமாக லவர்ஸ்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும்.
கண்டிப்பா.
இவங்க ஒரே வார்த்தை என்னென்னா விருச்சிகராசிக்காரங்களுக்கு வார்த்தைகளை நீங்கள் கவனமாக இருக்கணும்.
ம்.
எதையுமே விஷம் மாதிரி வச்சுட்டே இருப்பீங்க, மறக்க மாட்டீங்க எந்த ஒரு விஷயத்தையும்.
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை கூட இப்போ திருப்பி சொல்லி காட்டக்கூடிய நிலை உங்கள்கிட்ட இருக்கும்.
ம்.
ஸோ அதை மட்டும் கூட இருக்கக்கூடிய பார்ட்னரை வந்து குத்தி காட்டி பதம் பார்க்குறதுன்றது வே இல்லாத தேவையில்லாத காரியம். ஸோ அதனாலேயே வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு வரும்.
ம்.
அதில் கவனமாக இருங்க, விட்டு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்க போகிறதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இவங்களுக்கு நீங்க இவ்வளோ மார்க் குடுப்பேன்ப்பா அப்படின்னா எவ்வளோ குடுப்பீங்க?
நிச்சயமா மேம், இவங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்கலாம்.
செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குடுக்கலாம்.
நிச்சயமாக.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.